தேர்தல் அறிவிப்புக்கு பின்னர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதற்கு காரணம் மத்திய அரசின் செயல்பாடுதான் என்று தமாகா தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்துள்ளார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் தேர்தல் பிரச்சார பாடல் வெளியீட்டு விழாவின் போது அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது காணலாம்.
தேர்தல் ஒளிநாடா வெளியிடப்படுகிறது. மிக முக்கியமாக இருபத்தி இரண்டு நாட்களுக்கான என்னுடைய சுற்றுப்பயண விவரங்களை வெளியிட இருக்கிறேன். மேலும் முப்பதாம் தேதி அன்று மீண்டும் பத்திரிகை நண்பர்களை காலையிலே சந்திக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட இருக்கிறேன். மேலும் அன்றைக்கு இயக்கத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் பேசிய ஒலிநாடாவை வெளியிட இருக்கிறேன் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி தமிழகத்திலே தேர்தல் அறிவித்த பிறகு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போவதாகவே எங்களால் உணர முடிகிறது.